டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் வந்து அறிவிப்பை டிஆர்பி போர்டு வெளியிடுதாங்க. நவம்பர் மாதம் டிஆர்பி போர்டு பிஜிடிஆர்பி எக்ஸாமை நடத்த போகிறாங்க. தமிழ் தகுதி தேர்வில் நம்ம வந்து பாஸ் பண்ண முடியும். சேம் டைம் மெயின் எக்ஸாமில் நூற்றம்பதுக்கு ஒரு ஆவரேஜாக ஒரு நூற்றி பத்து, ஒரு நூற்றி பதினஞ்சு, நூற்றி இருபது மார்க் எடுத்து அடுத்த கட்ட நிலைக்கு வந்து போக முடியும் அப்படின்னு இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். எப்போதுமே வந்து ஒரு போட்டித் தேர்வுக்கு நம்ம அட்டம்ப்ட் கொடுக்க போகிறோம், அப்ரோச் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி அந்த எக்ஸாம் வந்து நடந்திருக்கா, ஒரு ஒரு எக்ஸாம்பிள் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கணும். அப்போ சிலபஸ், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அடிப்படை தகவல், சிலபஸ் வைஸ் வந்து யூஜி பிஜி. மறுபடியும் சொல்கிறேன், டெஸ்ட்டு வந்து போட்டு பாருங்கள். நீங்கள் படிக்கலன்னா கூட பரவாயில்ல, ஒரு டெஸ்ட் பேஜை போட்டு பார்க்கும்போது மட்டும்தான் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகே, டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் வந்து அறிவிப்பை டிஆர்பி போர்டு வெளியிடுதாங்க. நவம்பர் மாதம் டிஆர்பி போர்டு பிஜிடிஆர்பி எக்ஸாமை நடத்த போகிறாங்க. இப்போ வரக்கூடிய எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். மேஜரில் நம்ம நல்ல மார்க் எடுத்தால் மட்டும்தான் நம்ம அடுத்த கட்டமாக சான்றிதழ் சரிபார்ப்பு, சேம் டைம் நியமன ஆணை வந்து வாங்க முடியும். அப்போ இந்த எக்ஸாமுக்கு நம்ம எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், நம்ம எப்படி படித்தோம் அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வில் நம்ம வந்து பாஸ் பண்ண முடியும். சேம் டைம் மெயின் எக்ஸாமில் நூற்றம்பதுக்கு ஒரு ஆவரேஜாக ஒரு நூற்றி பத்து, ஒரு நூற்றி பதினஞ்சு, நூற்றி இருபது மார்க் எடுத்து அடுத்த கட்ட நிலைக்கு வந்து போக முடியும் அப்படின்னு இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும் எவ்வளவோ ஜாப் வந்து அவைலபிளாக இருக்குது. பட் அதையெல்லாம் தாண்டி ஆசிரியர் பணியே அறப்பணி, அதை நீ அர்ப்பணி, அந்த மேற்கோளுக்கு இணங்க பார்த்தோம் அப்படின்னா மற்ற ஜாப்பும் நம்ம டீச்சர்ஸ் ஆசிரியர் பணி இந்த ரெண்டையுமே கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா மற்ற ஜாப்பை பொறுத்த மட்டும் நம்ம ஆஃபீஸ் போவோம், ஃபைலை பார்ப்போம், சைன் போடுவோம், வருவோம், அவ்வளோதான். பட் ஆசிரியர் பணி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தன்னுடைய பாடத்தில் யாரெல்லாம் வந்து அப்டேட்டாக இருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் ஒரு சிறந்த தலை சிறந்த மாணவனை வந்து உருவாக்க முடியும். பத்தில் பதினொன்னா நானும் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக இருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாணவனை தலை சிறந்த மாணவனை மாற்ற முடியாது. ஆனால் தன்னுடைய பாடத்தில் இப்போ வரைக்குமே நான் வந்து அப்டேட்டாக இருக்கேன், எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் ஒரு மாணவனுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஒரு கிளாஸில் நாற்பது பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த நாற்பது பேருக்குமே என்னால் ஒரு டாப்பிக்கில் எவ்வளவு ப்ரெசன்டேஷன் கொடுக்க முடியுமோ அந்த ப்ரெசன்டேஷனை கொடுக்க அப்படின்னு இருக்கிற டீச்சர்ஸால் மட்டும்தான் ஒரு தலை சிறந்த சமுதாயத்தை வந்து உருவாக்க முடியும். அப்போ மற்ற பணி, ஆசிரியர் பணி இந்த ரெண்டையுமே கா கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஆசிரியர் பணி வந்து தலை சிறந்த பணி. இப்போ டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன அப்படின்னா, வரக்கூடிய எக்ஸாம் எல்லாமே வந்து நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் ஃபாலோ பண்ண போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்துக்கான சிலபஸை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது மட்டும்தான் நம்ம எது படிக்கணும் எதை படிக்கக்கூடாது அப்படின்னு அந்த பாடத்திட்டம் உங்களுக்கு தெளிவான ஒரு ஐடியாவை வந்து கொடுக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. செகண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எப்போதுமே வந்து ஒரு போட்டித் தேர்வுக்கு நம்ம அட்டம்ப்ட் கொடுக்க போகிறோம், அப்ரோச் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி அந்த எக்ஸாம் வந்து நடந்திருக்கா, ஒரு ஒரு எக்ஸாம்பிள் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கணும். அப்போ இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாம் பொறுத்த மட்டும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து நடந்திருக்கு, அதுக்கு முன்னாடியுமே வந்து நடந்திருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கொஸ்டினை நம்ம எடுத்து பார்க்கும்போது மட்டும்தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, மேஜர் கொஸ்டின் எப்படி இருக்கு, சைக்காலஜி கொஸ்டின் எப்படி இருக்கு, சேம் டைம் கரண்ட் அஃபேர்ஸ் question எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ரிவ்யூ பண்ணும்போது மட்டும்தான் ஓகே கொஸ்டின் இப்படி தான் இருக்கு, அப்போ வரக்கூடிய கொஸ்டின் வந்து இதை விட டஃப்பாக இருக்கலாம், ஈஸியாக இருக்கலாம், நம்ம எதுக்குமே தயார் நிலையில் இருக்கணும் அப்படின்னு நம்ம படிப்போம். அப்போ சிலபஸை பார்க்கும்போது எதை படிக்கணும், எப்படி படிக்கணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கும்போது கொஸ்டின் இப்படி கேட்டிருக்காங்க, ஈஸியாகவும் இல்லை கஷ்டமாகவும் இல்லை, ஆனால் ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியும். அப்போ வரக்கூடிய கொஸ்டின் வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்னு ஒரு நல்ல ஐடியா கிடைச்சிடும். ஓகே, இந்த ரெண்டையுமே வந்து நீங்கள் பார்க்கிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம் நாலேஜ் வந்து ஈஸியாக வந்து அப்டேட் ஆகும். ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மிக மிக முக்கியமானது, நிறைய பேர் வந்து பிஜி ப்ளஸ் பிஎட் படிச்சுட்டு ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணமாக வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுவோம், பண்ணாமலும் இருக்கலாம். ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணலாம், பண்ணாமலும் இருக்கலாம். சம்மந்தமே இல்லாமல் பிஜி ப்ளஸ் பிஎட் படிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் செக்டரில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்போம். இதையெல்லாம் தாண்டி உங்களுடைய பாடத்தில் நீங்கள் இப்போ அப்டேட்டாக இருக்கீங்களா, அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இப்போ நீங்கள் வந்து சொல்லலாம், சார் நான் வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து நாலஞ்சு வருஷமாக ஒர்க் பண்ணுறேன், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக மூணு வருஷமாக ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஆக்சுவலாக வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே மேபி நீங்கள் பிஜி டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஸ்கூலுக்கோ ஒரு கவர்மெண்ட் பாய்ஸ் ஸ்கூலுக்கோ ஒரு கோயட் கோயட் ஸ்கூலுக்கோ போகும்போது அந்த வகு அந்த ஸ்கூலில் அந்த ஸ்டூடெண்ட்டை அந்த கேர்ள்ஸை வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான ஸ்ட்ரகிளும் இல்லாமல் ஈஸியாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க நல்லாவே வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் படித்து முடித்த உடனே பிஜி டிஆர்பி எக்ஸாம் எழுதி ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பாஸ் பண்ணி போகிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். போக போக வந்து அதுவுமே வந்து பழகிறோம். அப்போ எக்ஸ்பீரியன்ஸை வச்சு உங்களுக்கு போஸ்டிங் தரப்போகிறது கிடையாது. எக்ஸாமில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கீங்களோ அதை வச்சு தான் போஸ்டிங் தர போகிறாங்க. அப்போ எனக்கு எல்லாமே தெரியும், நான் தான் எல்லாம், அந்த தலக்கணத்தை தூக்கி தூர போட்டுட்டு கரண்டில் அடிப்படையான தகவல் என்ன இருக்குது, தாங்களுடைய பாடத்தில் உங்களுடைய பாடத்தில் என்ன பேசிக்கான இன்ஃபர்மேஷன் இருக்குது அப்படிங்கிறத சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள ஸ்கூல் புக்கை வந்து நீங்கள் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், நான் எழுத போகிற பிஜி நான் எழுத போகிறது பிஜி டிஆர்பி எக்ஸாம், ஏன் ஸ்கூல் புக்கை படிக்கணும்? அடிப்படையே தெரியாமல் நம்ம டிகிரி லெவலில் படித்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? அடிப்படை தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. நம்ம வீட்டிலேருந்து மேலே ரெண்டாவது மாடிக்கு போகணும் அப்படின்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் ஏறி போ ஏறி போக முடியுமே தவிர ஜம்ப் பண்ணிலாம் போக முடியாது. அப்படி இருக்கும்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள அடிப்படை தகவல் என்ன, இது படித்து முடிச்சாச்சு அப்படின்னா இதுலேருந்து ஒரு டெஸ்ட் வந்து போட்டு பார்க்கணும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து இது வந்து டெஸ்ட் நடந்துட்டு இருக்கு. ஓகே, நான் ஸ்கூல் புக்கை படித்து முடிச்சிட்டேன், டெஸ்ட் போட்டு பார்த்துட்டேன். அடுத்து டிகிரி லெவலில் வந்து எப்படி படிக்கணும், இதுதான் வந்து மிக மிக முக்கியமான பகுதி. ஏன் அப்படின்னா நம்ம ரெண்டாயிரத்தி பத்து, பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தி ரெண்டில் வந்து படித்து முடிச்சிருப்போம். இப்போ ரீசெண்டாக கூட ஃப்ரெஷ்ஷாக படித்து முடிச்சு வெளியே வருவோம். ஆனால் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட்டித் தேர்வை ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட் பண்ணும்போது, அப்ரோச் பண்ணும்போது எந்த விதமான ஐடியாவுமே இருக்காது. பட் அதையெல்லாம் தாண்டி ஒரு சிறந்த கைடன்ஸோட சேம் டைம் வந்து அந்த ஃபீல்டில் யார் சக்ஸஸ் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட கேட்டு படிக்கும்போது ஈஸியாக ஃபஸ்ட் அட்டம்ப்டில் நல்ல மார்க் எடுத்து நீங்களுமே வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ எப்படி படிக்கணும்? சிலபஸை எடுக்கணும். சிலபஸை எடுத்து உங்களுடைய பாடம் என்னமோ அந்த பாடத்தில் ஒரு யூனிட்டில் என்ன டாபிக் இருக்கோ அந்த டாபிக் சம்மந்தப்பட்ட குறிப்புகள் வந்து யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இந்த மூணுலேயுமே வந்து என்ன டேட்டா இருக்குது, மூணுலேயுமே வந்து ஒரே டேட்டா இருக்கும். ஆனால் யூஜியில் கொஞ்சம் கீழே இருக்கும், பிஜியில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ரெஃபரன்ஸில் ரெண்டையும் விட நல்லா அதிகமாக இருக்கும். அப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிறணும். இதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, ஒரு யூனிட்டை எடுத்தாச்சு, அதில் உள்ள டாப்பிக்கை படித்தாச்சு. படித்தா மட்டும் போதுமா? கண்டிப்பாக கிடையாது. படிக்கிற எல்லாருமே வந்து பாஸ் பண்ண மாட்டாங்க, அப்ளை பண்ணுற எல்லாருமே பாஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஒரு டாப்பிக்கை படிச்சுட்டு அந்த டாப்பிக்ல இருந்து ஒரு டெஸ்ட்டை நீங்கள் போட்டு பார்க்கிங்க அப்படின்னா ஈஸியாக அந்த டாப்பிக்ல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்டாலுமே உங்களால் வந்து ஆன்சர் பண்ண முடியும். அப்போ டெஸ்ட்டு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்படி பார்க்கும்போது நம்முடைய அகாடமி சார்பாக வந்து எல்லா பாடத்துக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் மட்டுமே தனியாக இருக்குது. ஆல்ரெடி நிறைய டீச்சர்ஸ் வந்து ஜாயின் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இந்த டெஸ்ட் பேஜ் வந்து ஏன் இம்பார்ட்டன்ஸ்? ஒரு டாப்பிக்கை படிக்கும்போது அந்த டாப்பிக்ல இருந்து எப்படி வேணா எங்கேருந்து வேணா வினாக்கள் கேட்பாங்க, கொஸ்டின் வந்து ரேஸ் ஆகும். அப்படி பார்க்கும்போது ஒரு கஷ்டமான கொஸ்டினுக்கு நம்ம எப்படி கரெக்டாக ஆன்சர் பண்ணணும்?
ஒரு ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு கொஸ்டின் இருக்குது. அந்த கொஸ்டினுக்கு நம்ம எவ்வளோ டைம் வந்து எடுக்கணும்? ஏன்னா நம்ம எக்ஸாம் டியூரேஷன் பார்க்கும்போது த்ரீ ஹவர்ஸ் இருக்குது. அந்த த்ரீ ஹவர்ஸில் நூற்றி ஐம்பது வினாக்கள் வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ண போகிறோம். அப்போ ஈஸியாகவும் இருக்கும், கஷ்டமாகவும் இருக்கும், குழப்புற மாதிரியும் இருக்கும், தெரிஞ்ச மாதிரியும் இருக்கும், தெரியாத மாதிரியும் இருக்கும். அப்போ இப்போவே நம்ம டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் கொஸ்டின் இப்படி தான் கேட்பாங்க, இப்படி தான் நம்ம ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் வந்து டெஸ்ட் பேஜ் போட்டு பார்க்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஓகே, அப்போ ஒரு டாபிக் நீங்கள் படிக்கீங்க அப்படின்னா அந்த டாபிக்ல இருந்து ஒரு டெஸ்ட்டை நீங்கள் போட்டு பார்க்கணும். ஓகே, இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து டெஸ்ட்லாம் போட்டு பார்த்துட்டேன், எல்லாமே ரெகுலராக படிச்சுட்டு இருக்கேன், நான் டெய்லியுமே ப்ராக்டிஸ் பண்ணுறேன். அடுத்து நான் என்ன பண்ணணும்? ஆக்சுவலாக வந்து எப்போதுமே வந்து தன்னுடைய கனவுக்காக டெய்லியுமே வந்து நம்ம என்ன பண்ணுறோமோ அந்த சின்ன சின்ன ஒர்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு பெரிய ஒரு பேக்கேஜாக வந்திருக்கும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் உங்களுடைய பாடத்தில் நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன், சிலபஸ் வைஸ் வந்து படிச்சுட்டு இருக்கேன், சிலபஸை தாண்டி படிக்க வேண்டாம். நீங்கள் ஒருபோதும் பார்த்தீங்கன்னா சிலபஸை தாண்டி படிக்க வேண்டாம். சிலபஸில் பத்து யூனிட் இருக்குது. அந்த பத்து யூனிட் யூனிட்ல உள்ள டாபிக் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் படிக்கிங்க, நீங்கள் டெஸ்ட் போட்டு பார்க்கிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து உங்களால் நூற்றி ஐம்பதுக்கு நூற்றி பத்து மார்க்கு நூற்றி இருபது மார்க் வந்து ஈஸியாக வந்து எடுக்க முடியும். ஓகே, கஷ்டமே கிடையாது, ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து படித்து முடிச்சிட்டேன், டெஸ்ட் போட்டு பார்த்துட்டேன், அடுத்து என்ன பண்ணணும்? திரும்பவும் சொல்கிறேன், படிச்சதை திரும்ப படிங்க, புதுசாக படிக்க வேண்டாம். என்ன படிச்சீங்களோ என்ன டெஸ்ட் போட்டு பார்க்கீங்களோ அதை மட்டும் நீங்கள் நல்லா படித்தா போதுமானது. ரீட் பண்ணணும், ரிவைஸ் பண்ணணும், ரிப்பீட் பண்ணணும். இந்த மூணையுமே வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து எதுவுமே வந்து நமக்கு ஈஸியாக மறந்து போகாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் படித்தேன், நல்லா தான் படித்தேன், ஆனால் மறந்து போச்சு, எக்ஸாமில் போயிட்டு எனக்கு வந்து மறந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வந்து அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா அந்த டாப்பிக்கை அவங்க சரியாக படிக்கலை, அதனால மட்டும்தான் மறந்து போச்சு. அதே மாதிரி போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் ஒரு சிலபஸ் இருக்குது, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்குது, அது சம்மந்தமாக படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து நம்ம எல்லாமே நல்லா கவர் பண்ண முடியும். சேம் டைம் வந்து போட்டித் தேர்வுக்கு வந்து நூறு புக்கு படிக்கணும், ஐநூறு புக்கு படிக்கணும், ஆயிரம் புக்கு படிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கட்டுக்கதை இருக்குது. அப்படி எதுவுமே கிடையாது. ஒரு போட்டித் தேர்வுக்கு அந்த பாடத்திட்டம் சம்மந்தப்பட்ட ஒரு புக்கை நூறு டைம் நீங்கள் படிக்கீங்க அப்படின்னா நீங்கள் தான் வந்து பெஸ்ட்டு. அதே மாதிரி நூறு புக்கை படித்து இங்கே யாருமே வந்து பாஸ் ஆக போகிறது கிடையாது. ஒரே புக்கை, பாடம் சம்மந்தப்பட்ட புக்கை நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுற பண்ணுறீங்க பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களால மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து பலதரப்பட்ட மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்குது. ஆனால் எல்லாத்தையுமே போட்டு கொலாப்ஸ் பண்ணாம சிலபஸ் வைஸ் படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் ப்ராப்பராக வந்து படிக்கணும். அது மட்டும் இல்லாமல் சிலபஸில் ஒரு டாபிக் எடுக்கும் அப்படின்னா அந்த டாபிக் சம்மந்தப்பட்ட டேட்டாவை மட்டும்தான் நீங்கள் கலெக்ட் பண்ணணுமே தவிர கண்டது கழிதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கலெக்ட் பண்ணக்கூடாது. அதாவது ஈஸியான நோட்ஸ் வேண்டாம், ப்ராப்பரான நோட்ஸ் வந்து உங்களுக்கு மஸ்ட். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபீல்டில் யார் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த எக்ஸாமை பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்காங்களோ, இல்லைனா ஒரு பிஓ ஆஃபீஸராக இருப்பாங்க, ஒரு DO ஆஃபீஸராக இருப்பாங்க, சிஓ ஆஃபீஸராக இருப்பாங்க. அவங்க கிட்ட கேட்கும்போது இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்க, இப்படி படிங்க, இது பண்ணாதீங்க, இது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தெளிவாக வந்து சொல்லுவாங்க. அதை விட்டுட்டு இவங்க ஊரில் வந்து பெரிய ஆள், எங்கள் சொந்தக்காரங்க இவங்க வந்து பெரிய ஆள், இவங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு எதுவுமே தெரியாத ஒரு நபர்கிட்ட இந்த எக்ஸாமை பற்றி கேட்கும்போது அவங்க உங்களை டிமோட்டிவேட் பண்ணுவாங்க. ஓகே, அதனால அந்த ஃபீல்டில் இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமில் அட்டம்ப்ட் கொடுத்தவங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்க, ஃபெயில் ஆனவங்க, இவங்க கிட்ட நீங்கள் பேசும்போது மட்டும்தான் ஓகே இது இவங்க பண்ணியிருக்காங்க சக்ஸஸ் ஆயிட்டாங்க, இது இவங்க பண்ணலை ஃபெயில் ஆயிட்டாங்க அப்படின்னு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிறவங்கள பார்க்காம என் ஃப்ரெண்டு இப்படி பண்ணுறான், இந்த அகாடமி இப்படி பண்ணுறாங்க, இந்த யூடியூப் இப்படி சொல்கிறாங்க, சொந்தக்காரன் இப்படி சொல்கிறான், அதை எதையுமே போட்டு கொலாப்ஸ் பண்ணான கொலாப்ஸ் பண்ணாமல் ஃபேமிலி சப்போர்ட் இருக்கு இல்லை அதையெல்லாம் தூக்கி தூர போட்டுருங்க. ஓகே, உங்களுக்கு உண்மையிலேயுமே வந்து பசி இருக்குது அப்படின்னா நீங்கள் தான் சாப்பிடணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் எக்ஸாம் எழுத போகிறீங்க, நீங்கள் தான் அப்ளை பண்ண போகிறீங்க, நீங்கள் தான் படிக்க போகிறீங்க. அப்போ உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் நம்பிக்கை வச்சு படிக்கும்போது ஈஸியாக இந்த எக்ஸாமில் வந்து நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி இப்போ வீட்டில் நம்ம அப்பா அம்மா வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாங்க, டீச்சராக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த எக்ஸாமை பற்றி தெரியும். நம்ம சொல்லும் போதே வந்து ஈஸியாக இந்த எக்ஸாம் இப்படி தான் இருக்கும், கஷ்டப்படணும் அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஆனால் பேரண்ட்ஸ்க்கு வந்து இந்த எக்ஸாம் பற்றி அப்டேட் இல்லை, நாலேஜ் இல்லை அப்படின்னா அந்த எக்ஸாமை பற்றி ஒரு தெளிவோட எடுத்து சொல்ல வேண்டியது உங்களோட கடமை. நீங்கள் எடுத்து சொல்லும்போது உங்கள் பேரண்ட்ஸு அந்த எக்ஸாம் பற்றி புரிஞ்சுக்கிடுவாங்க. ஓகே, ஸோ இவ்வளவு தான் சிலபஸ், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அடிப்படை தகவல், சிலபஸ் வைஸ் வந்து யூஜி பிஜி. மறுபடியும் சொல்கிறேன், டெஸ்ட்டு வந்து போட்டு பாருங்கள். நீங்கள் படிக்கலன்னா கூட பரவாயில்ல, ஒரு டெஸ்ட் பேஜை போட்டு பார்க்கும்போது மட்டும்தான் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகே, ஸோ இவ்வளோ தான் சிம்பிள் மேட்ரு. ஈஸியாக சொல்லிட்டேன். படித்தா மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும், மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ நம்ம அகாடமியில் பிஜிடிஆர்பி நியூ சிலபஸை பேஸ் பண்ணி எல்லா பாடத்துக்குமே வந்து Tamil medium, English medium, material plus test page எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை நான் ஏன் தான் பிஎட் படிச்சனோ அப்படின்னு புலம்பக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். சேம் டைம் இப்போ புதுசாக படிக்கக்கூடிய பிஎடு, எம்எடு, எம்எஸ்சி ஸ்டூடெண்ட் இவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.